வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குருவே துணை. அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். ஆசான் அருட்தந்தை வேதாத்ரி மகரிஷி அவர்களது உலக சமாதான கவிதைகள் பார்த்து கொண்டிருக்கிறோம். இன்று கவி எண் 80. மனிதனை மனிதன் அறிந்தால். மனிதனிடம் மனிதன் பயங்கொல்லல் காட்டல், மண்ணுலக வாழ்வின் இயல்பறியா போக்கில் மனிதனுக்கு மனிதன் பகை பலுவு ஆதல், மதி உயர்வு தாழ்வதனால் பெருகல் துன்பம், மனிதனுக்கு மனிதனே அடிமையாதல், மதிமயங்கி கருவிகளால் அழிவை தேடல், மனிதனிட உயர் மதிப்பை மனிதன் கண்டால் மாறிடாதோ அன்பாய் அனைத்தும் ஆங்கே. இந்த மனிதனை மனிதன் அறிந்து கொள்ளாத அறிவு வறுமைதான் இன்று மனிதர்களை பார்த்து மனிதர்கள் பயப்படுவதற்கும் அல்லது ஒரு சிலரை அடிமைகளாக நடத்துவதற்கும் காரணமாக இருக்கிறது. இந்த அறிவு வறுமையை அருட்தந்தை அவர்கள் மூன்றாக பிரிப்பார்கள்: அறியாமை, அலட்சியம், உணர்ச்சி வயம். இதில் அறியாமை என்பது சிறு குழந்தைகளிடமும் போதுமான அறிவு வளர்ச்சி பெறாத மனிதர்களிடமும் காணப்படுவது. இவர்களுக்கு இன்னது செய்தால் இன்னது விளையும் என்பது தெரியாது, நன்மை தீமையை பிரித்து பார்க்க தெரியாது. அப்போ இவர்கள் என்ன செய்யணும்? அறிஞர்களின் கண்காணிப்பில் வளரணும். பெரியவர்கள் சொல்வதை கேட்டு அதன்படி இவர்கள் நடந்து கொள்ளும் பொழுது அவர்களுக்கும் துன்பம் இருக்காது, அந்த சமுதாயத்திற்கும் துன்பம் இருக்காது. இரண்டாவது அலட்சியம், செய்த தவறையே மீண்டும் மீண்டும் செய்வது. ஏனெனில் தவறுகளில் இருந்து விடுபட முடியவில்லை, அதற்குரிய மன உறுதி இல்லாத காரணம். இதற்கான தீர்வு முறையான உளப்பயிற்சி. அதன் மூலமாக விழிப்பு நிலையில் அதிகம் அதிகம் மக்கள் பழகும் பொழுது இந்த அலட்சியம் என்கிற துன்பத்திலிருந்து விடுபட முடியும். மூன்றாவது உணர்ச்சி வயப்பட்ட மனநிலை. இதற்கு காரணம் பற்று, கடும் பற்று பொருட்கள் மீது அல்லது மனிதர்கள் மீது, புலனின்பத்தின் மீது உள்ள பற்றுதான் மீண்டும் மீண்டும் தவறிழைப்பதற்கு காரணமாகிறது. தவற்றின் விளைவாக துன்பம் வருவது இயற்கை. எனவே இந்த உணர்ச்சி வயப்பட்ட மனநிலையிலிருந்து விடுபடுவதற்கு உண்மை அறிவு மிக வேண்டும். ஆன்மீக போதனைகள் மூலமாகவும் அகத்தவ பயிற்சியின் மூலமாகவும் உண்மை உணர்வு வரும் பொழுது மனிதர்கள் உணர்ச்சி வயப்பட்ட நிலையிலிருந்து விடுபட முடியும். எனவே ஒரு ஆரோக்கியமான சமுதாயம் என்பது மக்களது அறிவை உயர்த்த வேண்டும். அப்படி அறிவு உயரும் பொழுது மக்களை பார்த்து மக்கள் பயம் கொள்ளவோ வெறுக்கவோ அல்லது பரித்துண்ணலோ இருக்கவே இருக்காது. அதற்கு மாறாக ஒருவரை ஒருவர் நேசிக்கத் தொடங்குவார்கள். இதை ஒரு தனி மனிதரால் சாதிக்க முடியாது. ஒரு சமூகமாக நாம் இணைந்து தொண்டாற்றும் பொழுது மிக விரைவில் மனிதர்களை மனிதர்கள் நேசிக்கின்ற அந்த உயர்ந்த முறை இயல்பான வாழ்க்கையாக மலரும். நன்றி. வாழ்க வளமுடன்.